நேர்களே, வல்லினம் மற்றும் பான் மலேசியா இணைவில் முக்கோண கதைகள் எனும் இலக்கிய விழா ஜூன் முதலாம் தேதி தலைநகரில் நடைபெறவுள்ளது. மூன்று நூல்கள் இந்த விழாவில் வெளியீடு காணவுள்ளன. எஸ் எம் ஷாக்கிரின் மலாய் சிறுகதை தமிழில் மொழியாக்கம் கண்டு நூலாக வெளிவரும் சூழலில் சீன எழுத்தாளர்களின் சிறுகதை தொகுப்பு தமிழிலும் மலேசிய தமிழ் எழுத்தாளர்களின் சிறுகதைகள் மலாய் மொழிபெயர்ப்பிலும் நூலாக வெளியீடு காண்கின்றன. மலேசிய இலக்கிய வரலாற்றில் மூன்று மொழியில் இயங்கும் சமகால எழுத்தாளர்களின் ஒன்று கூடும் விழாவாக இது அமையவிருக்கின்றது. அதே சமயம் மூன்று மொழி இலக்கியங்களுடனான உரையாடல்களுக்கும் இந்த நூல் வெளியீடுகள் வித்திடும். ஆக இது குறித்து நாம் மேலும் பேச இருக்கின்றோம். வல்லினம் இலக்கிய அமைப்பின் தோற்றுநர் எழுத்தாளர் மா நவீன் அவர்களை அடுத்து நாம் சந்திப்போம். வணக்கம் திரு நவீன், நலமா இருக்கீங்களா?
நலம் நலம்.
சரி, அமுதே தமிழ் நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்க உங்களை அழைச்சதன் நோக்கம் முக்கோண கதைகள் அப்படின்ற ஒரு இலக்கிய விழா ஜூன் முதலாம் தேதி நடைபெற போகுது. ஏறக்குறைய இன்னும் சில மாதங்கள் இடைவெளி இருக்கும் போதே நம்ம முன்கூட்டியே இந்த நிகழ்ச்சியை பற்றி பேசணும்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. முக்கோண கதைகள் அப்படின்ற நூலுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மலேசியாவுக்கும் இதுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். இந்த முக்கோண கதைகள் அப்படின்ற இலக்கிய விழா குறித்து கொஞ்சம் முதல்ல அறிமுகம் படுத்துறீங்களா எங்களுக்கு?
ஆமா, ஓகே. முதல்ல இந்த முக்கோண கதைகள் அப்படின்ற இப்படி ஒரு விழா செய்யணுன்ற எண்ணம் எங்கிருந்து வந்துச்சுன்றதுல வந்து சொல்றேன். முதல்ல வந்து நம்ம மலேசியாவில, அதாவது நான் இலக்கியத்துல இயங்க ஆரம்பிச்ச போது முதல்ல நாங்க வாசிக்க ஆரம்பிச்சது மொழிபெயர்ப்பு படைப்புகளை தான். ஏன்னா எங்களுடைய மூத்த படைப்பாளிகள் வந்து உலகம் முழுக்க எழுதப்படக்கூடிய இலக்கியங்களை வாசிக்கணும் அப்படின்றதுதான் எங்களுக்கு ஒரு முன்னோடியா இருந்து எங்கள்கிட்ட சொல்றாங்க. அப்படி நாங்க வந்து ரஷ்ய படைப்புகளையோ அல்லது வந்து பிரான்ஸ் படைப்புகளையோ அல்லது ஜப்பானிய படைப்புகளையோ அல்லது மலையாள படைப்புகளையோ நம்ம வாசிக்கும் போது கூடுதலா ஒரு மனிதன் குறித்து, அந்த மக்கள் குறித்து கூடுதலா நம்மளால அறிந்து கொள்ள முடியுது. அதாவது ஒரு மனிதனை அறிந்து கொள்றது வேற, அவங்களுடைய ஆழ்மன உணர்வுகள் என்னவா இருக்கு அப்படின்றத உண்மையா புரிஞ்சுக்கிறதுன்றது வேற.
ம்ஹும்.
இப்படி நிறைய படைப்புகளை நம்ம வாசிக்கும் போது நம்மளால அந்த நாட்டு மக்களுடைய மன உணர்வு அப்படின்றத விளங்கிக்க முடியுது. ஆனா இது ஒரு எங்களுக்கு ஒரு கேள்வியாவே இருந்தது. ஆனா அப்படி இருக்கும்போது இந்த நாட்டுல வாழக்கூடிய ஒரு மலாய்க்கார சகோதரர்களையோ ஒரு சீன சகோதரர்களையோ நம்ம உண்மையா புரிஞ்சு வச்சிருக்கிறோமா அப்படின்றது ஒரு இதா இருந்தது.
ம்ஹும்.
என்னதான் நம்ம அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்தாலும் ஒரே பள்ளியில நம்ம வந்து படிச்சாலுமே அவங்களுடைய ஆழ்மான உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி வந்து அவங்களுடைய புனைவுகளை வாசிக்கிறது தான்.
ம்ஹும்.
ஏன்னா புனைவுகள் தான் ஒரு மனிதனுடைய ஆழ்மனதுடைய வெளிப்பாடா இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா அதை வாசிக்கிறோமா அப்படின்னு கேட்டாக்கா இல்ல, வாசிக்கல அப்படின்றதுதான் எங்களுடைய பதிலா இருந்தது. ஆஹ் நண்பர் ஆ பாண்டியன் வந்து இதுக்கான நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கிறாரு.
ம்ஹும்.
ஆரம்பத்திலிருந்தே அவர் மலாய் படைப்புகளை வந்து மொழிபெயர்க்கிறதும் மலாய் படைப்பு மலாய் படைப்பாளிகளை அறிமுகப்படுத்துறதுமா இருந்தாரு.
ம்ஹும்.
அப்படி அவர் தொடங்கி வச்ச முதல் முயற்சி தான் எஸ் எம் ஜாக்கீர் என்ற மலாயுடைய மூத்த படைப்பாளி, மலாய் மலேசிய தேசிய வந்து படைப்பாளி அவருடைய கதைகளை வந்து மொழிபெயர்க்கிற ஒரு முயற்சி.
ம்ஹும்.
இந்த கதைகள் அவரை தொடர்ந்து வந்து மொழிபெயர்க்கும் போது எஸ் எம் ஜாக்கீருடைய படைப்புகளை நம்ம விரிவா வந்து அறிஞ்சிக்க முடியுது. அதோடு மட்டும் இல்லாம நம்ம என்ன செஞ்சோம்னாக்கா, தமிழ்நாட்டுல நடந்த விஷ்ணுபுரம்ன்ற விழாவுல அவர் அழைச்சிட்டு போயிட்டு மிக விரிவான தமிழ் வாசகர் மத்தியில அவர் வந்து அறிமுகப்பட்டு கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு ஆயிரம் வாசகர்கள் முன்னிலையில எஸ் எம் ஜாக்கீர் வந்து அந்த அரங்கில வந்து கலந்துகிட்டு பேசினாரு, மலேசிய படைப்புகள் குறித்து பேசினாரு.
ம்ஹும்.
ஸோ இதோடைய தொடர்ச்சியா அவங்களுக்கு அடுத்து எங்கள்கிட்ட என்ன விதமான கேள்வி இருந்ததுனாக்கா, ஏன் சீன படைப்புகள் குறித்து எந்த விதமான அறிமுகமும் நமக்கு இல்லை அப்படின்றது. அதுக்கு முக்கியமான காரணம் மொழி இடைவெளி தான்.
ம்ஹும்.
இதை எப்படி மாற்றி அமைக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கும் எஸ் எம் ஜாக்கீர் தான் வந்து காரணமா இருந்தாரு. அவர் பதிப்பகத்தின் வழி சீன கதைகளை வந்து மலாயில மொழிபெயர்த்திருந்தாங்க. எஸ் எம் ஜாக்கீரும் டாக்டர் ஃபிளாரன்ஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீன படைப்புகளை மலாயில மொழிபெயர்த்தாங்க.
ம்ஹும்.
சோ அவர்கள் வழியாக இந்த கதைகளை நாங்க தமிழ்ல மொழிபெயர்க்க முடியுமா அப்படின்னு நாங்க கேட்டு அனுமதி பெற்று அதுல இருந்த ஏழு கதைகளையும் நாங்க தமிழ்ல வந்து மொழிபெயர்க்க ஆரம்பிச்சோம்.
ம்ஹும். சரி.
ஏற்கனவே ஏழு பேர் சேர்ந்துதான் ஒவ்வொரு கதைகளா நாங்க வந்து மொழிபெயர்த்தோம்.
ம்ஹும்.
ஸோ இப்படி இப்ப நம்ம கிட்ட வந்து மலாயிலிருந்து தமிழுக்கு வந்த கதைகள் இருந்துச்சு, சீனத்திலிருந்து நமக்கு தமிழ்ல வந்த கதைகள் இருந்துச்சு. ஆனா ஒரு குறைபாடு என்னன்னாக்கா, தமிழ்ல இருந்து நம்ம எப்படி அவங்க கிட்ட போறது, நம்ம அவங்கள புரிஞ்சுக்கிறது போல நம்மள அவங்க இது பண்ணிக்கிறோம்ல, விளங்கிக்கிறோம்ல.
ம்ஹும். சரி. ஆஹா.
அப்ப அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற கேள்வி வரும்போதுதான் மலேசியாவுல மூத்த படைப்பாளிகளுடைய கதைகள் பத்து கதைகளை தேர்ந்தெடுத்து அந்த பத்து கதைகளை நம்ம மலாயில மொழிபெயர்க்கிறது மூலமா நம்முடைய வாழ்க்கையை அவங்களும் வந்து விளங்கிக்க முடியும்.
ம்ஹும்.
நம்ம எப்படி சிந்திக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை பாடுகள் என்ன, ஏன் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கிட்ட பலவிதமான சிக்கல்கள் இருக்குன்றத வெளிப்படுத்தக்கூடிய கதைகளா தேர்ந்தெடுத்து அந்த கதைகளை நாங்க வந்து ஆஹ் மலாய் மொழிக்கு வந்து மொழிபெயர்க்க ஆரம்பிச்சோம்.
ம்ஹும். ம்ஹும்.
இதை முழுக்கவே சரவணன் என்ற ஒரு மொழிபெயர்ப்பாளர், என் நண்பர், ஆசிரியர், அவர் தான் வந்து முழுக்கவே வந்து பத்து கதைகளை வந்து மொழிபெயர்த்தாரு.
ஆஹா.
கிட்டத்தட்ட ரெண்டரை மாசத்துல பத்து கதைகளை வந்து மொழிபெயர்த்தாரு. மிகச்சிறந்த மொழிபெயர்ப்புன்னு ஜாக்கீர் சொல்ற அளவுக்கு அந்த மொழிபெயர்ப்பு இருந்துச்சு. ஜாக்கீர் ஒரு சாதாரண ஆள் இல்ல, ஒரு தேசிய இலக்கியவாதி, மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் மிக்கவர்.
ம்ஹும்.
அவரு மிகச்சிறந்த ஒரு மொழிபெயர்ப்புன்னு சொல்றாரு. அந்த மொழிபெயர்ப்பு நூசா சென்ட்ரல் அப்படின்ற எஸ் எம் ஜாக்கீரோட பதிப்பகம் வழியா வருது. ஸோ இப்படி மூன்று மொழி சார்ந்த புத்தகம் வரும்போது இதுக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு தோணும்போதுதான் முக்கோண கதைகள்னு வச்சு.
ம்.
ஏன்னா மூன்று புத்தகமே வந்து வந்து இதை பேசுது, கதைகளை பேசுது.
ம்.
ஸோ அதனால முக்கோண கதைகள் அப்படின்ற பெயர்ல நம்ம புத்தக இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சோம்.
இப்போ உங்கள் மத்தியில இந்த ஏற்பாடு செய்யும் பொழுது திரு எஸ் எம் ஜாக்கீர் மற்றும் அந்த சீன எழுத்தாளர்களுடைய கருத்து என்னவா இருந்தது?
ஸோ
அவங்க இதை எந்த அளவுக்கு வரவேற்றாங்க?
அவங்களுக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது.
ம்ஹும்.
ஆக்சுவலி வந்து அவங்க இந்த காலகட்டத்துல நான் வந்து சந்திக்கக்கூடிய படைப்பாளிகள் நிறைய பேருக்கு இப்படியான ஒரு கலந்துரையாடல் நடக்கணுன்ற ஆசை இருந்தது.
ம். ம்ஹும்.
ஆனா அந்த கலந்துரையாடலை எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இல்லை. யாரை சந்திச்சு எதன் வழியா ஆரம்பிக்கலான்றது இல்லை.
ஆ.
அப்ப நம்ம இப்படியான ஒரு தொடக்க கட்ட முயற்சியை எடுத்து வைக்கும் போது அவங்க வந்து மேற்கொண்டு நம்மோட வருவதற்கு வந்து ஆர்வம் காட்டுறாங்க.
ஆஹா.
ஆர்வம் காட்டி நம்மோட இணைஞ்சு செயல்படுறதுக்கு வந்து ரெடியா இருக்காங்க. இப்போ ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, இந்த புத்தகத்தை அச்சடிக்கக்கூடிய செலவுகள் அனைத்துமே ஜாக்கீர் அவர் தான் வந்து இது பண்றாரு.
ம்.
அவங்களுடைய பதிப்பகம் வழியாவே வந்து முன்னெடுக்கிறாங்க.
ஆமா.
இப்படி இப்படி பல்வேறு தரப்புடைய ஒத்துழைப்பின் மூலமா தான் இப்படியான முயற்சிகள் வந்து சாத்தியமாகுது.
அதாவது இப்போ என்ன ஒரு சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்னா, மலேசியர்கள் அப்படின்னாலே பல இனத்தவர்கள் இருப்பாங்க. இது வெளிநாட்டுல சாத்தியமா அப்படின்னு தெரியல. பாரம்பரியம் பண்பாடை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாம இப்போ இந்த இலக்கியத்தையும் பகிர்ந்து கொள்றோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருக்குது இல்லையா? இது எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையை இதற்கப்புறம் இலக்கிய துறையில வளர்க்கும், மற்ற மற்ற துறையிலையும் சரி அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்ப இப்படி ஒரு முயற்சி வந்து நடக்கும்போது இது என்ன ஆகும்னாக்கா, எல்லா தரப்பு மத்தியிலையும் இது தொடரணும்னு தோணும்.
ம்.
இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்கா, ஆஹ் நம்ம தமிழ்ல இருந்து மலாயில கதைகளை எடுத்துட்டு போறது போல, சீனத்திலிருந்து தமிழ்ல கதைகளை எடுத்துட்டு போற, நாளைக்கு சீன படைப்பாளிகளுக்கும் நம்ம கதைகளை
ஆமா.
ம்ஹும்.
வந்து சீன மொழியில கொண்டு போகணுன்ற ஒரு எண்ணம் வரும்.
ம்ஹும்.
இப்படி எடுத்துட்டு போறது இருக்கு இல்லையா, நம்ம என்ன நினைக்கிறோம் வந்து ஒரே இடத்துல வாழ்றதுனால ஒற்றுமை வந்து ஏற்படும் நினைக்கிறோம்.
ம்ஹும். ம்.
அப்படி இல்லை.
ம்.
என்னுடைய அனுபவத்துல ஒரு மனிதருடைய ஆழ்மனம் இருக்குல்ல, அவர் என்ன நினைக்கிறாரு, ஏன் அவர் அவர் இது பண்றாரு, அவர் இப்படி செயல்படுறதுக்கான காரணம் என்ன, அவருடைய உளவியல் என்னன்னு புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, இதுதான் சமூகத்தின் மத்தியில ஒற்றுமையை வந்து உருவாக்கும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இப்ப இந்த ஒற்றுமைக்கு எது முக்கியமான காரணம்னாக்கா மொழிபெயர்ப்பு தான் காரணம்.
ஆஹா. கண்டிப்பா.
அப்படி இந்த மொழிபெயர்ப்பு செய்யக்கூடியவங்க ரொம்ப முக்கியமானவங்க.
ம்ஹும்.
எனக்கு எனக்கு இந்த இந்த மொத்த நிகழ்ச்சிக்கும் வந்து ரெண்டு ஹீரோ அப்படின்னு நான் சொல்லுவேன்னாக்கா ஆ பாண்டியன் மற்றும் சரவணன் தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
இவங்கனாலதான் இந்த இந்த விஷயங்கள் சாத்தியமாயிருக்கு. நிறைய பேர் இதுல வந்து நம்ம பங்களிச்சிருந்தாலுமே இவங்க ரெண்டு பேர்னால தான் அது வந்து சாத்தியமாயிருக்கு.
ம்ஹும். நிச்சயமா.
அதோட இப்ப நம்ம பேன் மலேசியா அப்படின்னு அமைப்பை நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஆஹா.
ஒரு அது வந்து ஒரு உலகளாவிய அமைப்பு.
ம்ஹும்.
இங்கிலாந்துல அதோடைய இது தலைமையகம் இருக்கு. உலகம் முழுக்க நூறு நாடுகளுக்கு மேல அந்த அமைப்பு இருக்கு.
சரி.
அந்த அமைப்பு நம்மளோட இணைந்து இந்த நிகழ்ச்சியில செயல்படுறதுக்கு ஒத்துழைச்சிருக்கிறாங்க.
ஆ. ஆஹா.
அதாவது இந்த மொழிபெயர்ப்பை வந்து மலாய் வாசகர்கள் மத்தியில கொண்டுட்டு போறதுக்கான முயற்சிகளை தாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்திருக்காங்க. இப்ப இந்த நிகழ்ச்சி இன்னும் ஒரு பெரிய நிகழ்ச்சியா வந்து ஆயிருச்சு. அதாவது வல்லினமும் பேன் மலேசியாவும் இணைஞ்சு செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது வந்து மாறி இருக்கு.
கண்டிப்பா. ஆக இப்போ ஜூன் மாதம் நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்ச்சியோட விவரங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, ஜூன் ஒன்றாம் தேதி இந்த நிகழ்ச்சி ஒய் எம் சி ஏ மண்டபத்துல வந்து நடைபெறுது. மதியம் இரண்டு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நான்கு மணி நேரம் இந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும்.
ம்ஹும்.
இந்த நிகழ்ச்சியில மூன்று புத்தகங்கள், நான் சற்று முன்பு சொன்னது போல மூன்று புத்தகங்களை வந்து வெளியீடு காணுது.
ம்ஹும்.
ஒவ்வொரு புத்தகம் வெளியீடு கண்ட பிறகும் அந்த புத்தகம் குறித்த ஒரு கலந்துரையாடல் நடக்கும்.
ம்ஹும்.
இந்த கலந்துரையாடல் முழுக்கவே மலாய் மற்றும் ஆங்கில மொழியில் நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் மலேசியாவில மூன்று இன எழுத்தாளர்களும் சேர்ந்து ஒரு இலக்கிய விழா செய்ததே இல்லை.
ஆஹா.
முதல் முறையாக மலாய் எழுத்தாளர்களும் சீன எழுத்தாளர்களும் தமிழ் எழுத்தாளர்களும் ஒன்றிணைந்து இந்த இலக்கிய விழாவை செய்ய போறோம். ஸோ அப்ப எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக இந்த கலந்துரையாடல்கள் அனைத்துமே வந்து மலாய் மற்றும் ஆங்கில மொழியில நடக்கும்.
ம்ஹும்.
ஆஹ் இந்த வெளியீடுல இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு வந்து முக்கியம்.
ம்ஹும்.
ஏன்னா நம்ம அரங்குல வந்து இப்ப மூன்று இனமும் வந்து கலந்துக்கிறதுனால அந்த அரங்குக்கு போதுமான வருகையாளர்களை மட்டும்தான் நம்மளால இது பண்ண முடியும். அப்படி முன்பதிவு செய்யறதுக்கு Vallinam dot com dot my என்ற அகப்பக்கத்துல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கூகுள் பாரத்துல அவங்களுடைய வருகையை முன்பதிவு செய்துக்கலாம்.
Vallinam dot com dot M Y இந்த அகப்பக்கத்துக்கு போனா அவங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். என்றைக்காவது இந்த நாளுக்குள்ளார பண்ணிடணும் அப்படின்ற ஒரு தேதி குறிப்பிட்டு இருக்குங்களா?
மே பதினஞ்சுக்குள்ளார மே பதினஞ்சுக்குள்ளார பதிவு பண்றது எங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கு உதவியா இருக்கும்.
கண்டிப்பா. ஆக முக்கோண கதைகள் அப்படின்ற இந்த இலக்கிய விழா ஒரு புதுமையான ஒரு முயற்சி, நம்ம நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முயற்சியும் கூட. இந்த இலக்கிய விழா மிக மிக சிறப்பாக நடைபெற மின்னல் எஃப்எம் சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்க தெரிவித்துக் கொள்கின்றோம். நிறைவுக்கு வந்துட்டோம். நிறைவை நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா நவீன்?
இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து பரவலான பொதுமக்கள் கிட்ட கொண்டுட்டு போறதுக்கு ஊடகங்களுடைய இது பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியம். அந்த வகையில மின்னல் எஃப்எம் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அதே போல வாசகர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சிக்கு திரளா வந்து கலந்துக்கணும்.
நன்றிங்க நவீன், மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.
நன்றி போன்.